வணக்கம் நண்பா. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு என்னோடய சொந்த வரிகளில் ஒரு சின்ன பாட்டு. என் கண்ணு கொடியா போல வளைஞ்சு நெளிஞ்சு பாக்குதடி, உன் அழகு என்ன கொல்ல, ஏ அழகம்மா உன் பேரும் அழக சொல்ல. உன் அழகு என்ன கொல்ல, ஏ அழகம்மா உன் பேரும் அழக சொல்ல. பூவில் உள்ள தேனெல்லாம் பூவுக்குத்தான் சொந்தமில்ல, பூவான பூவுன்னில் தேனெடுக்க காத்திருக்கேன். பூவான பூவுன்னில் தேனெடுக்க காத்திருக்கேன். என் ஆசை அத்த மகளே நீதான் என் நெஞ்சுக்குள்ள, என் ஆசை அத்த மகளே நீதான் என் நெஞ்சுக்குள்ள. வேணான்னு சொல்லாத புள்ள, ஏ உள்ள நான் உந்தன் நெஞ்சுக்குள்ள. வேணான்னு சொல்லாத புள்ள, ஏ உள்ள நான் உந்தன் உள்ளத்தின் உள்ள. நன்றி.